வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சிரார்த்த திதியானது திதித்வயம். திதித்வயம் அப்படின்னா தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி மற்றும் தசமி ஆகிய இவ்விரு திதிகளில் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்ல உடன் பிறந்தவர்களோ மரணித்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கும், அதாவது இரண்டு திதிகளில் இறந்தவர்களுக்கும் இன்றைக்குத்தான் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அபபரணி பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால், பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் என்பது அக்னி பகவானுடைய நட்சத்திரம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களிலும் இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் மூணு நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனை ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது நவமியாம் நவமி திதி பத்தொம்போது நாழிகை பதினைந்து வினாடி. பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திதி துவயம் நவம்யாம் நவமி திதி மற்றும் தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி மற்றும் தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதி மற்றும் தசமி திதிகள் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அவபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் நாற்பத்தைந்து நாழிகை இருபத்தி ஏழு வினாடி. பின்னிரவு பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதுமே ஆடி மாதத்தில் அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. ஏனெனில் ஆடி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினம் அவரணி நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைக்குத்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை, ஒன்றும் கிடையாது. இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஒரு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.